உங்களுக்கு வயது என்ன ஆகிறது?
எனக்கு வயது 78.
ஆ, 78ஆ? என்ன ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டீங்களா?
ஆமாம், ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டேன்.
எங்கே ஒர்க் பண்ணீங்க?
நான் Central Reserve Police Force.
Super super super. சரி, எத்தனை பிள்ளை பசங்க?
எனக்கு ஒரு பொண்ணு, ஒரு பையன்.
Very good. உங்களுக்கு என்ன ஏதோ ஆசை பாட்டு பாடுறேன்னு சொன்னீங்கன்னு தான் நான் உங்களை வீடியோ எடுக்க வந்திருக்கேன்.
பாட்டு பாடுறோம்.
என்ன பாட்டு பிடிக்கும்?
பாட்டு வந்து நிறையா பாடுவேன்.
ஆ ஆ, ஓ சூப்பர்.
பழைய பாட்டு, புதிய பாட்டு எல்லாமே பாடுவேன்.
ஆ ஆ
மலையாளத்தில் பாடுவேன், ஹிந்தியில் பாடுவேன், எல்லா இடத்துலையும் பாடுவேன்.
ஆ, அடேங்கப்பா. ஆ ஆ, Super super.
பாட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிறிஸ்துவ பாட்டு பாடுவேன்.
ஆ, கிறிஸ்டின் பாட்டு பாடுங்க.
கிறிஸ்டின் பாட்டெல்லாம்
ம்,
பாட்டு
சரி, ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்ச பாட்டு பாடுங்க.
போச்சு. கிறிஸ்டின் பாட்டு,
இல்லை பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது ஞாபகத்தில் இருக்கோ அதை பாடுங்க. காமெடி பாட்டு, உங்கள் ஒய்ஃபு மேலே நினச்சிக்கிட்டே பாட்டு.
கிறிஸ்டின் பாட்டை பாடுவேன்.
ஆ,
அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. என் ஞானம் கல்வி செல்வம் எல்லாம் ஒன்றுமில்லை குப்பை என்று எண்ணுகிறேன். என் நீதி நியாயங்கள் அழுக்கான கந்தல் என்றே உணர்ந்தேன் என் இயேசுவே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. அழைத்தவரை உம்மில் நான் அழைத்திடவே அவனியில் உமக்காய் வளர்த்திடவே அர்ப்பணிக்கின்றேன் என்னை இன்றே, அர்ப்பணிக்கின்றேன் என்னை இன்றே, ஏற்றுக்கொள்ளும் என் இயேசுவே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. அவ்வளோதான். போட்டு பாருங்க, நல்லா இருக்கலான்ட்டு.
அருமையாக இருக்கிறது.
குரல் இதான் இப்போ சளி.
பரவாயில்ல. 2.75 நிமிஷம் பதிவாகி இருக்குது. சரி சரி, இனி யோசித்து வைங்க, வேற எல்லாம் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த இதை இத்துடன் முடித்து கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க, வணக்கம்.
ம்.